சார், இப்போ அமைச்சர் வந்து ஒரு விளக்கத்தை சொல்றாரு. அமைச்சர் இந்த டாஸ்மாக் முறை தொடர்பா ஒரு விளக்கத்தை சொல்றாரு. ஒரு பத்து கடைகள் தவறு பண்ணுச்சுன்னா அந்த பத்து கடைகள் மேல நாங்க நடவடிக்கை எடுத்தோம். அந்த எஃப்ஐஆர் வச்சுதான் எங்களுக்கு அமலாக்கத்துறை இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. அது நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
அதுதான் நாங்கள் சொல்கிறோங்க. இப்போ அவ்வளோ நல்லா சொல்கிறாருல்ல. நான் அதிமுகவில் நான் நிதி என்ன நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நாங்களே டெண்டர் விட்டோம். டெண்டர் விட்டது அதிகாரி தான். என்ன கேஸ் ஃபைல் பண்ண எங்கிட்ட டிவிசியில் போட்டாங்க. நீ நீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்போல்லாம் யாரை கேட்டு போனாங்க? இவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்போ நாங்கள் தவறு செஞ்சோமா? ஆனால் நீதிமன்றத்தில் நான் வாதாடினேன். இவர்கள் யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ அவர்கள் வழக்கை திருப்ப பெறேன்னு சொன்னாங்க. இல்லை, நான் வழக்கு நடத்துறேன்னு சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே அதை பேசி பதிவாகி இருக்குது. ஆக நான் நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபித்தேன். அது மாதிரி நிரூபிக்க சொல்லுங்க. விருதான மடியில் கனமில்ல வழியில் பயம் இல்லைல்ல, ஏன் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுற? போ, வழக்கு போட்டால் சந்தி, நீதிமன்றத்துக்கு போ, உன்னுடைய நியாயத்தை எடுத்து வை, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும்.
சட்ட ரீதியா எதிர்கொள்வோம்.
ஏ எங்களையெல்லாம் போட்டீங்கல்ல, என் மீதே போட்டீங்கல்ல, டெண்டரே வைக்காத ஊழல்னா எவ்வளோ அறிவுபூர்வமான ஆட்கள். எங்க டெண்டரே இல்லை, உலக வங்கியில் அந்த நிதியை கொடுக்கல, ரத்து. மீண்டும் மாநில அரசாங்கம் அதை எடுத்து மீண்டும் அந்த அந்த டெண்டரை எடுத்து ரெண்டாக பிரித்து விடுறோம். வெவ்வேறு வேறு டெண்டர் எடுக்கிறாங்க. அதில் எப்படிங்க ஊழல் நடக்கும்? சும்மா ஹைகோர்ட் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. இவர்கள் யார் வழக்கு போட்டாங்களோ அவெல்லாம் போட்டு வச்சு எடுத்தாங்க. எதற்காக சொல்லின்றா, இவர்கள் தொடுத்தா வழக்கு, மற்றவர்கள் தொடுத்தா பொய். அமலாக்கத்துறை எங்களை வந்து ரெய்டு பண்ணுது, நாங்கள்லாம் டீலிமிட்டேஷன் சொன்னதுனால மொழிக்கொள்கை சொன்னதுனால வரதுங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து என்ன கெக்க கொக்கரிச்சிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு
எங்களுக்கு நமக்கு வந்த ரத்தம்
நமக்கு வந்தா ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
அவர்களுக்கு வந்தால்
தக்காளி சட்னி,
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி.
அது எல்லாம் கரெக்டாக சொல்லுங்க.
அவங்களுக்கு ரத்தம், நமக்கு தக்காளி சட்னி.
அவங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நல்லா சொல்லு. நீங்கள் பத்திரிகையாளர் ஊடகம்ல நீங்களே பாருங்கள் எவ்வளோ கிண்டலு கேலி எங்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்போ மட்டும் சொல்கிறேன், அடுத்த ஆட்சி அதிமுக வருவது உறுதி. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஊழல். இது இந்த ஊழல் விசாரிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் வேணும். அந்த அளவுக்கு ஊழல் மலிஞ்சு கிடக்கு இந்த ஆட்சியில். அவ்வளோ ஊழல், எல்லா துறையிலுமே ஊழல். கவலையெல்லாம் செய்கிறாங்க, எதை பற்றியும் பயம் இல்லை, சர்வசாதாரணம் நடக்கிறாங்க. அதையெல்லாம் சொன்னால் இப்போ தப்பிச்சுக்குவாங்க. ஆட்சி வரட்டும், முறைப்படி வழக்கு தொடருவோம். அப்பொழுது மக்களும் பார்த்துக்குவாங்க, ஊடகங்களும் பத்திரிகைகளும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது.